நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாரகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசணும் பழகணும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மூன்றுமே, அதாவது இடம் பொருள் ஏவல், இந்த மூன்றுமே உங்களுக்கு சாதகமா இருந்தா நூறு சதவீதம் உங்களுடைய காரியத்தை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதான் நூறு சதவீத காரிய சித்தின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இரண்டு கிரக சேர்க்கையால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆமாங்க, மங்களக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஞானக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய கேதுவும் ஒன்று இணைய போகிறார்கள். ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு இந்த நிலைப்பாடு ஏற்பட போகுது. அதனால் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது இன்றைய பதில பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மண்ணும் பெண்ணும் கைமாறும். உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்தும் நிச்சயம் மாறும். காரணம் செவ்வாய் மற்றும் கேதுவானுடைய சேர்க்கை. ஆமாங்க, ஜூன் எட்டாம் தேதி கடக ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு இடம் மாறுறார். கடக ராசியில் இருந்த வரைக்கும் செவ்வாய் நீச நிலையில் பலம் இழந்த நிலையில் இருந்தார். அதனாலேயே மேசம் மற்றும் விருச்சிகம் மற்றும் சித்திரை மிருகசிரீஷம் இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய் பகவானுக்குரிய பிற நட்சத்திரங்கள், அதாவது அவிட்ட நட்சத்திரங்கள். ஸோ இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரியில்லாத ஒரு காலகட்டம். ஏன்னா செவ்வாய் நீசம் அடைஞ்சிருந்தார். அந்த செவ்வாய் தான் இப்ப இடம் மாறி சிம்ம ராசிக்கு வந்துட்டார். அப்போ நிச்சயம் செவ்வாயினுடைய பலம் மீண்டும் கிடைத்து விட்டது. அதுவும் ketu கூட சேர்க்கை. உங்களுடைய கும்பராசி சதய நட்சத்திரத்திற்கு ஏழாம் வீடு சிம்மம். அந்த ஏழாம் வீட்டுல தான் அந்த நிலைப்பாடு ஏற்பட போகுது. ஏழாம் வீடு என்பது களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், உறவுகளை குறிக்கும், தொழில் பார்ட்னர் அல்லது வேலை பார்ட்னரை குறிக்கும், நீங்க எதிர சந்திக்கக்கூடிய எதிர்பாலினத்தரை காட்டும். சரிங்களா? இப்போ சதய நட்சத்திரம் ராகுவானுக்கு நட்சத்திரம். rahu எங்க இருக்கிறாரு? உங்களுடைய கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அந்த ராகுவை குரு பார்த்து விடுகிறார். அப்போ உங்களுக்கு பெருமளவு பாதகம் பாதிப்பு இந்த செவ்வாய்க்கு எதுவால் கிடையாது. ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி rahu கும்பராசியில் இருக்கிறாரு. மேலும் குரு பார்வை உங்கள் மீது இருக்குது. சோ உங்களுக்கு எந்த விதமான பாதகத்தையும் செவ்வாய் ketu peyarchi மூலமாக கிடைக்காது. சரிங்களா? நடக்காது, பயப்படாம இருக்கலாம். இப்போ ஏழில் செவ்வாய் ketu, இந்த ஏழில் செவ்வாய் ketu போனா என்னென்னலாம் நடக்கும்? வாழ்க்கை துணை, அதாவது வாழ்க்கை துணையின் விஷயத்தில் குணமாற்றம், எதிர்பார்த்த திருப்பங்களை நீங்கள் சந்திக்க நேரலாம். இப்போ செவ்வாய் கூட கேதுவர் சேர்ந்திருக்காரு, மங்களக்காரன் கேதுவர் சேர்ந்திருக்காரு. பழைய துணை மீண்டும் வந்து சேரும். அதாவது பிரிந்த துணை மீண்டும் தொடர்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய குணநலங்கள் மனங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ட்விஸ்ட், அவங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த திருப்பம் ஏற்படும். ஸோ உங்களை நாடி உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்கும்.
இது ஒன்று. ரெண்டாவது, கூட பிறந்த சகோதர சகோதரிகள், உங்களை விட்டு விலகி போனவங்க, உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க, அவங்க இப்போ உங்களிடம் அடிபணிந்து வரக்கூடிய தருணம் இது. சரிங்களா? ஆனா இந்த ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. நில விற்கக்கூடிய yogam இருக்குது, வீட்டை விற்கக்கூடிய yogam இருக்குது, இடம் மாறக்கூடிய yogam இருக்குது. இதனால லாபம் தான், இதனால நன்மை தான். அப்ப சதய நட்சத்திரக்காரங்க ஒரு நிலத்தை விற்றால் உங்களுக்கு லாபம், ஒரு வீட்டை வித்துட்டு புதுசா வீடு வாங்கினா உங்களுக்கு லாபம், ஒரு இடத்தை மாத்தினா உங்களுக்கு லாபம். ஓகேங்களா? வெளிநாடு yogam, பூர்வீகத்தை விட்டு இடம் மாறுறது, இந்த கொண்ட யோகங்கள் உண்டு. அதே போல தவறான ஒரு துணை, தவறான நட்பு, அதை கழட்டி விடுறதுக்கு உங்களுக்கு சரியான ஒரு காலகட்டம். அவங்ககிட்ட இருந்து விலகிறதுக்கு சரியான ஒரு காலகட்டங்க. அவங்கள விட்டு விலகி இருந்தால் நிம்மதி உங்களிடம் இருக்கும். ஸோ அதுக்கு இந்த செவ்வாய் ketu இனிமே சாதகமா இருக்குது. சரிங்களா? அதே போல இந்த கோர்ட்டு கேஸு, முக்கியம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான பிரச்சனைகள். ஸோ வழக்கிட்டும் அந்த பிரச்சனை முடியாம இருந்துச்சு. உங்க பக்கம் பிரச்சனை இருக்குது, உங்க பக்கம் ஒரு கஷ்டம் இருக்குது, உங்க நியாயத்தை எடுத்துரைக்கிறதுக்கு சரியான ஆட்கள் இல்லை. போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கோர்ட்டுக்கு போய் முறையிட்டும் தீர்வு கிடைக்கல, தீர்ப்பு கிடைக்கல உங்களுக்கு அப்படின்னு ஏங்கி இருப்பீங்க இல்லையா? அந்த தீர்ப்பு தீர்வு அதே காவல்துறையின் மூலமாக, அதே கோர்ட்டின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ உங்கள் பக்கம் சாதகமாக இருந்து சில காரியத்தை முடிச்சு கொடுக்க போறாங்க. அதே போல பூர்வீக சொத்துகள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஓகேங்களா? இந்த நேரத்துல மருத்துவத்துறை, இராணுவம், காவல்துறை மற்றும் இந்த ஹோட்டல் சம்பந்தமான business பண்ணக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கப்பல் துறையில் வேலை வாய்ப்பு அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடல் சார்ந்த ஒரு வேலை தொழில் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கடலை தாண்டி அதாவது கண்டம் விட்டு கண்டம் சொல்லக்கூடிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் business, இந்த வெளிநாடு யோக வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ அதுல ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கணவன் மனைவி பிரிந்திருந்து சில வேலை தொழில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை செட்டில் ஆகும், அதுல பயப்படாமல் இருக்கலாம். அதனால பணவரவு லாபங்கள் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி இடம், பொருள், ஏவல் உங்களுக்கு சாதகமா இருக்குது. அதனால உங்களுடைய தொழில் பார்ட்னர் அல்லது வேலை கூட வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய இடைஞ்சல் இதெல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையுடைய விஷய பிரச்சனைகள் சரியாகும், நில பிரச்சனை சரியாகும், கூட பிறந்த சகோதர சகோதரிகள் பிரச்சனைகள் சரியாகும். ஸோ இந்த பிரச்சனைகளை விட்டு நீங்கள் விலகி போறதற்கும் அல்லது அவர்கள் விலகி போறதற்கும் சான்சஸ் ரொம்ப ரொம்ப இருக்கு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை, நஷ்டம், கஷ்டம் இனி இருக்காது. நீங்க ஃப்ரீயா உங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியா வாழ ஆரம்பிக்க முடியும். சரிங்களா? தனிமை இருந்தாலும் நிச்சயம் இனிமை இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. சரிங்களா? மேலும் இந்த செவ்வாய்க்கு பார்வைகள் உண்டு. செவ்வாய் நாலு ஏழு எட்டு பார்வைகள் உண்டு. நான்காம் பார்வையா செவ்வாய் எதை பார்க்கறாருன்னு விருச்சிகத்தை பார்க்கறாரு. உங்களுடைய கும்பத்திற்கு அது பத்தாம் இடம். அப்போ தொழில் விஷயம் தனியா நின்று ஜெயித்து காட்ட போறீங்க. தொழில புதிய தொழில் தொடங்கி நல்ல ஒரு லாபத்தை பார்க்க போறீங்க. தொழில ஒரு வேகம் இருக்கும். அடுத்து ஏழாம் பார்வையா உங்களுடைய கும்பராசியை பார்க்கிறாரு. கும்பராசியில் கூடிய ராகுவை பார்க்கிறார். ஒரு பக்கம் செவ்வாய் பார்வை, ஒரு பக்கம் guru பார்வை. வேகம், விவேகம் இந்த ரெண்டுமே இருக்கு rahu பகவானுக்கு கிடைக்க போகுது. அதனால் பல காரியத்தில் திடீர் மாற்றம், அதுவும் இடம் மாற்றம் கண்டிப்பா செய்ய போறீங்க. அதனால ஒரு நன்மைகள் உண்டு.
சரிங்களா? ஸோ உங்களுடைய சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்க போறீங்க சதய நட்சத்திரக்காரங்க. கண்டிப்பா இனி இதுவரை இருந்த ஒரு சோம்பேறித்தனம், உடல் தோய்வு இனிமே இருக்காது. சுறுசுறுப்போடு இயங்குவதற்கு உடலும் மனமும் உங்களுக்கு தயாராக இருக்கும். காரணம் செவ்வாயினுடைய பார்வை. தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகும். எதிரிகளை வீழ்த்துவதற்குண்டான துணிச்சலோடு செயல்பட ஆரம்பிப்பீங்க. போட்டி எத்தனை இருந்தாலும், பொறாமை எத்தனை இருந்தாலும் கண்டிப்பா நீங்க ஜெயிக்க போறது உறுதி. அடுத்தபடியா செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை ரெண்டாம் வீடான மீனத்துல பதியுது. அங்க ஏற்கனவே சனிவான் இருக்கிறார். ஓகேங்களா? குடும்பச்சனியாக தனச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அதை செவ்வாய் பார்த்துறாரு இரண்டாம் பார்வை. அப்போ குடும்பத்தில் இந்த கலகம் பிறந்தால்தான் நன்மை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு கலகம் உருவாகும். ஆனா கவலைப்படாம இருக்கலாம். அந்த கலகம் உங்களுக்கு நன்மையாக முடியும். சில உறவுகள் பிரியும், சில உறவுகள் விலகிச் செல்லும். ஸோ அப்படிப்பட்ட அந்த உறவுகளுடைய பிரிவுகளுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதே போல சில சொத்துக்கள், சில பங்கு பணம் பங்குகள் பிரச்சனைகள் ஆரம்பித்து அந்த பிரிவுகள் ஒழுங்காக நடந்து முடியும். ஸோ அதனாலே உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். ஸோ என்னதான் இருந்தாலும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப ரீதியான ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து அப்பாடா அந்த பிரச்சனை முடிஞ்சிரா அப்படின்ற அளவுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்க முடியும். ஓகேங்களா? இது அனைத்துக்கும் காரணம் இந்த இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இடம் பொருள் ஏவல் உங்களுக்கு சாதகமாக இருந்து நூறு சதவீதம் உங்களுடைய காரியங்களை சித்தி பண்ணி கொடுக்க போது இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்பம், வேலை, தொழில் இந்த மூன்றிலும் இந்த நன்மை நடக்கும். முக்கியமா துணை, திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவுகள், தொழில் வேலை ரீதியான பார்ட்னர் இவங்ககிட்டயும் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஸோ இப்போ சதய நட்சத்திரக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம், ஏன்னா இந்த செவ்வாய் ketu இணைவு தோல் வியாதி, ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், அதே போல இடுப்புக்கு கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் சம்பந்தமான வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் அதில் மட்டும் கவனத்தோடு இருந்துக்க. மேலும் இந்த ஒரு நேரத்துல சதய நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா வாராகி, பிரித்தியங்கரா போன்ற பெண் தெய்வ வழிபாடுகளை செய்து வர மிகப்பெரிய அளவு நன்மைகளையும் யோகத்தையும் உங்களால் பெற முடியும். சரிங்களா? பௌர்ணமி அல்லது பஞ்சமி தினத்தன்று அந்த வழிபாடை பண்ணி. ஸோ நண்பர்களே, நாம் இன்றைய கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.